சனி தசை நடக்கும்போது சனி பகவான் நன்மை செய்வாரா, இல்லைன்னா ஏழரை சனி நடந்து முடியும் போது தான் நன்மை செய்வாரா? எப்போ ஒரு நன்மை செய்வார் சார்? ஒரு தெளிவான பதில் கொடுங்க.
சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய காலங்களில் நன்மையை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கறத விட நன்மையை செய்வதற்குண்டான உண்மையான அனுபவங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்து ஒரு நன்மை நடக்குதுன்னு வைங்களே, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம சிரமப்படணும் இல்லையா, கொஞ்சம் கஷ்டத்தை எடுத்துக்கணும் இல்லையா?
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கான ராஜயோகத்துல சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல நிகழ்ச்சிக்கு சார் வரவேற்கணும். வணக்கம் சார். நிறைய ஆன்மீக ரீதியான சந்தேகம் இருக்கும் சார். அதில் பொதுப்படையா நிறைய பேர் கேட்கக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்குன்னா, ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரம் இருக்கும்போது சனி பகவானை போய் தரிசிக்கலாமா, சனி பகவான் கோவிலுக்கு போகலாமான்றது தான். சொல்லுங்க சார்.
பொதுவாகவே சனி பகவான் கோயில் அப்படிங்கிறதில்ல, நவகிரக சம்பந்தப்பட்ட நவகிரக சன்னதிகளுக்கு பிறந்த நாளன்றோ பிறந்த தேதியன்றோ பிறந்த நட்சத்திரத்தன்றோ நம்ம நவகிரக கோயிலில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத விட மற்ற தெய்வங்களை, அதாவது உங்களுடைய கஷ்டகாலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கலாம், அல்லது வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு வச்சுக்கலாம். எப்போ இந்த மாதிரி ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், பிறந்த நாள் வரக்கூடிய நாட்களில், பிறந்த கிழமை வரக்கூடிய நாட்களில், பிறந்த தேதி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான வழிபாடுகள் சிறந்தது அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள் அந்த நாளிகையில் நவகிரக வழிபாடு, சனி பகவான் வழிபாடு மட்டுமல்ல, நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளவு உசிதமானதாக, பெருமையானதாக, வலிமையானதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படலை.
சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஒரு பயமும் பதட்டமும் வருது சார். சனி தசை நடக்கும்போது சனி பகவான் நன்மை செய்வாரா, இல்லைன்னா ஏழரை சனி நடந்து முடியும் போது தான் நன்மை செய்வாரா? எப்போ ஒரு நன்மை செய்வார் சார்? ஒரு தெளிவான பதில் கொடுங்க.
பொதுவாகவே சனி பகவான் தன்னுடைய ஆதிக்க காலமாக இருக்கக்கூடிய ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் நன்மையை செய்வார் அல்லது நன்மையை செய்ய மாட்டார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லலை. பொதுவாக சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய காலங்களில் நன்மையை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கறத விட நன்மையை செய்வதற்குண்டான உண்மையான அனுபவங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்து ஒரு நன்மை நடக்குதுன்னு வைங்களே, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம சிரமப்படணும் இல்லையா, கொஞ்சம் கஷ்டத்தை எடுத்துக்கணும் இல்லையா? சாதாரண நடைபாதையில் நடந்து போகிறதுக்கு நம்ம நடைப்பயணம் போதும். அதுவே அந்த நடைபாதையில் ஒரு பள்ளம் வந்ததுன்னு வைங்களே, அதை தாண்டுவதற்கு நடந்து போனால் பத்தாது. நீங்கள் நடக்கிற பாதையில் ஒரு 4 அடி பின்னாடி வந்து அதுக்கப்புறம் வேகமாக நடந்து போகும் பொழுது அந்த பள்ளத்தை, அந்த பாதையை தாண்ட முடியும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக ஒருவருக்கு உடல் அழகாக வரணும், உடல் நமக்கு அம்சமாக தெரியணும் அப்படின்னா உடற்பயிற்சி அப்படிங்கிற கடுமையான பயிற்சி எடுத்துக்கிறோம். உடற்பயிற்சி அப்படிங்கிறது கடுமை தான், அது மகிழ்ச்சியை எடுத்துக்க முடியாது. ஆனால் உடற்பயிற்சியை தொடர்ந்து பண்ணும் பொழுது நம்ம உடம்பு கட்டுடம்பாக தெரியும், நமக்கு கட்டுமஸ்தான உடம்பு கிடைக்கிற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா?
அந்த நல்ல விஷயம் நடக்கிற அந்த எதிர்பார்ப்புக்காக உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. அப்படித்தான் ஏழரை சனியும். ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக ஒரு சில அனுபவங்களை கொடுப்பார். அனுபவம் என்ற அந்த வார்த்தை தான் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுது அப்படிங்கிறது பொதுவான விஷயம். பொதுவாகவே சனி பகவான் வந்து யாருக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 11ஆம் இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சனி பகவான் முழுக்க முழுக்க நல்லது பண்ணுவார். 3 தலைமுறைக்கு அழிக்க முடியாத நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த நன்மைகள் கூட சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மிகப்பெரிய ஏற்றத்தையும் எதிர்பார்க்காத மாற்றத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது சனி பகவானுடைய சாஸ்திரத்தில் சாஷ்டாங்கமான விதியாக கொடுக்கப்பட்டிருக்குது. இதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல, அதாவது புத்தர ஸ்தானங்களில், திரிகோண ஸ்தானங்களில், கேந்திர ஸ்தானங்கள் இருக்குதோ அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானுடைய காலங்களில் நல்லது நடக்காது அப்படிங்கிறத விட நல்லது கிடைக்கும் பொழுது அதில் வந்து தடை ஏற்படுவது. அதாவது நம்ம தேமேன்னு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்ய வச்சு அந்த முயற்சிக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணம் வரும் பொழுது, வெண்ண திரண்டு வரும் பொழுது தாலி உடஞ்ச மாதிரி ஒரு சில தடை தாமதங்களை நிச்சயமாக கொடுப்பார். அப்படி கொடுத்தா தான் அந்த விஷயத்தினுடைய முழுமையான ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்குங்கிற விஷயத்தை அனுபவமாக கொடுக்கக்கூடிய ஆசான் இந்த சனி பகவானாக இருக்கார். அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் அதாவது மேச ராசியில் இருக்கிறாரோ, மேச ராசியில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா மிகுந்த கெடுபலன் கொடுக்கக்கூடிய அமைப்பில், மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில், மிகுந்த ஒரு சில அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருப்பார். அதே மாதிரி ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் சனி பகவான் எந்தெந்த ராசிக்கு கடுமையான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ அல்லது அர்த்தாஷ்டம சனியோ அல்லது கண்டக சனியோ வரக்கூடிய அந்த காலங்களில் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு வந்து அதாவது செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருந்ததுனாலோ அல்லது சூரிய தசை நடந்துகிட்டு இருந்ததுனாலோ அல்லது சந்திர தசை நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ இந்த சனி பகவான் வரக்கூடிய காலங்களில் அதாவது யார் ஒருவருக்கு அதாவது செவ்வாய் தசையோ அல்லது சந்திர தசையோ அல்லது சூரிய தசையோ நடக்கக்கூடிய காலங்களில் இந்த ஏழரை சனி வந்தது அப்படின்னா அது மிகுந்த துன்பங்களையும் மிகுந்த அவமானங்களையும் நேர்மை அப்படிங்கிற வாழ்க்கையில தேவையில்லாத அவமானம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் எவ்வளவுதான் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் வல்லவராக இருந்தாலும் அவமானம் அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதே சனி பகவான் அவருடைய காலங்கள் முடியக்கூடிய தருவாயில் மிகப்பெரிய வெகுமானங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது. யாரெல்லாம் உங்களை வந்து கேவலமாக நினைச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வச்சு அந்த ஆச்சரியமான பார்வை, யாரெல்லாம் கேவலமாக பேசினாங்களோ அவங்களே உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான பொற்காலத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம்.
சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருக்கும் போது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான கேள்வி இதுவாக தான் இருக்கும். சனி பகவான் நன்மை செய்வாரா மாட்டாரா அப்படின்றது. அதற்கான தெளிவான விளக்கம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருமே நிகழ்ச்சி பார்க்குறது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி.